கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம விசுவாசிகள் அநேக நேரம் ஒரு சத்தியத்தை கேட்டுட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு வெளிப்பாடு கடவுள் கொடுத்துட்டாருன்னா, சண்டே சர்ச்சஸுக்கு போகிறோம், நிறைய வசனங்கள் கேட்குறோம், அதை கேட்ட உடனே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், இந்த வசனத்தை நம்ம யாருக்காவது சொல்லணும். இல்லை தேவன் வந்து எல்லாத்துக்கும் போய் சுவிசேஷம் அறிவிக்க சொல்லியிருக்காரு, அதனால நான் என்ன பண்ணுவேன், இந்த வசனத்தை நான் என்ன பண்ணுவேன், எடுத்துகிட்டு போய் நான் நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாரம் இருக்கும். ஏன்னா நிறைய மக்கள் இயேசு கிறிஸ்துவ அறியாமல் இருக்கிறாங்க, எல்லாரும் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது இயேசு கிறிஸ்து நண்டையில கூட்டிட்டு வந்து இயேசு கிறிஸ்துக்கு பின்னாடி நம்ம வந்து நடக்க வைக்கணும்னு சொல்லி ஒரு பாரம் நமக்கு இருக்கு. ஏன்னா நம்ம நம்ம வார வாரம் சண்டே சர்ச்சஸ்க்கு போகிறோம், வசனம் கேட்குறோம், யூடியூப்ஸில் கேட்குறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம். அதனால நமக்கு அந்த பாரம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நம்ம போய் சொல்கிறோம் இல்லையா, நம்ம போய் அந்த வார்த்தையை நம்ம சொல்லிடுறோம், கடவுள்கிட்ட கேட்கிறோம், கடவுளே நான் வந்து சொல்லணும், எனக்கு ஆசை இருக்குன்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்கிறோம். நம்ம போய் அந்த வார்த்தையும் வந்து நம்ம கூட வேலை செய்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சொல்கிறோம். ஆனாலும் அந்த வார்த்தை வந்து ஏன் பலன் கொடுக்கல, அந்த போடுகிற விதை ஏன் முளைக்கவே இல்லைன்னா, முதலாவது அந்த வார்த்தையை நம்ம பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையின்படி நம்ம வாழணும். ஆக்சுவல் நம்ம வாழாம அந்த வார்த்தையை என்ன பண்றோம், நம்ம வாங்கிட்டு அப்படியே போய் என்ன பண்றோம், வாந்தி எடுக்கிறோம். முதலாவது அந்த வார்த்தையை வாங்கி நம்ம சுவைத்து அதை பெற்றுக்கொண்டு அந்த அனுபவத்தை என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம காமிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம வசனம் கிடைச்சிச்சா அந்த வசனத்தை சொல்லணும், அது நமக்கு யூஸே இல்லை. அப்படி இருந்தோம்னா கடவுள் என்ன சொல்றாருன்னா வசனத்துல, நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேனே, மத்தேயு பதினஞ்சு பதினாலு, அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்கள் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடராக இருக்கிறார்கள், குருடனுக்கு குருடன் வழிகாட்டினால் இருவரும் குழியிலே விழுவார்களே என்றார். இது வந்து இயேசு கிறிஸ்து வந்து பரிசேயரை குறித்து சொல்றார் இல்ல. பெரிஸ் பரிசேயருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பழைய ஏற்பாடு வசனங்களும் அழகா தெரியும், வசனத்தை கரைத்து குடித்தவர்கள் இல்ல. பிதா என்ன சொன்னாரு அதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்றாங்க. ஆனா பிதாவுடைய இருதயத்தை அறியாம இவங்களே என்ன பண்றாங்கன்னா புது புது சட்டங்களை போட்டுக்கிட்டு இதை செய்யணும் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்க, தேவன் சொன்னதை விட்டுட்டு மனுஷர்களா இவங்க சில சட்டத்திட்டங்களை கிரியேட் பண்ணி அதை கொண்டு போய் என்ன பண்றாங்க, மக்கள்கிட்ட பூத்துறாங்க. கடவுள் சொல்றதை இவங்க சொல்றதே கிடையாது. ஸோ நம்மளும் நிறைய நேரம் தான் நம்ம என்ன பண்றோம், நம்ம கேட்ட வசனத்தையும் சத்தியத்தையும் நம்மளோட வாழ்க்கையில அபியாசப்படுத்தாம நம்ம போய் மற்றவங்கள்ட்ட சொன்னோம்னா கண்டிப்பா மற்றவங்க கேட்கவே மாட்டாங்க. ஏய் அதுக்கு நான் இங்கேயே இருந்துக்கிறப்ப, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எடுத்துங்களேன், நம்ம பிள்ளைகிட்ட நம்ம போய் நம்ம டிவி பார்க்காதடா, டிவி பார்த்தோன்னா உன் கண்ணு வலிக்கும், உன்னால் ஒழுங்காக படிக்க முடியாது, உன்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, எப்பவுமே அந்த எண்ணங்கள் உள்ளே இருந்து கொண்டே இருக்கும்னு நம்ம சொல்லிட்டு நம்ம போய் யாருக்கும் தெரியாமல் டிவி பார்த்துட்டு இருந்தோம்னா பையன் வந்து கேட்பான், அப்பா எங்கிட்ட நீங்கள் சொல்றீங்க ஆனால் நீங்கள் மட்டும் டிவி பார்க்குறீங்களே, அப்போ எப்படி அவன் கேட்பான்? முதலாவது நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரு காரியத்தை நம்ம பிள்ளைக்கு சொல்லணும்னா நம்ம அதன்படி நடக்கிறவர்களாக இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வசனமும். ஃபார் எக்ஸாம்பிள், பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை நடக்குது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை நடக்குது. அப்பா சண்டை போடாதம்மா, கடவுளுக்கு பிரியமில்லாத காரியம், கணவன் மனைவியாக இணைத்ததுக்கு ஒரு திட்டம் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் அன்பாக இருக்கணும், கணவன் வந்து மனைவி மேலே அன்பு கூறணும், மனைவி வந்து கணவன் கிட்ட மரியாதையாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் ஓ போம்மா, உனக்கு வேறு வேலை இல்லையா, நீ ஏன் உன் புருஷனை மதிக்கிறது இல்லை, உங்கள் வீட்டில் நடக்கிற சண்டை தான் எங்கள் வீட்டு வரைக்கும் கேட்குது, முதல்ல நீ என்ன பண்ணு, நீ போய் உன் புருஷனுக்கு மரியாதை கொடு. அதே மாதிரி ஹஸ்பண்ட்ஸ் நம்ம போய் சொன்னோம்னா நீ முதல்ல பொண்டாட்டி மேலே அன்பாரு அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க. ஸோ இதுதான் என்னன்னா குருடன் வந்து குருடனுக்கு வழிகாட்டுறது. ஸோ முதலாவது நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வசனத்தை கேட்டு அந்த வசனத்தை நடக்கிறவர்களாய் மாற்றுவோம். நம்ம வந்து ஒரு வேதாகமம், நம்ம தான் வந்து நடமாடுகிற வேதாகமம். நம்மளை பார்க்கிறவர்கள், ஓ இந்த குடும்பம் என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்கு, எவ்வளோ சமாதானமா இருக்கு, எப்பவுமே அவங்க வாழ்க்கையில ஒரு ஹாப்பினஸ் இருக்கு, இவ்வளவு குறைகள் இருக்கு, ஆனாலும் எப்பொழுதும் சந்தோஷம் சமாதானமா இருக்கிறாங்களேன்னு சொல்லி நம்மளை பார்க்கிறவர்கள் நம்மகிட்ட வருவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா தேவனோட அன்பை நம்ம அவங்களுக்கு சொல்லலாம். அதை விட்டுட்டு நம்ம வாயின் வார்த்தைகளை போய் சொன்னோம்னா நம்மளே இருட்டில் இருக்கிறோம். நம்ம என்ன பண்றோம், அவங்கள கொண்டு போய் மறுபடியும் இன்னொரு இருட்டில் கொண்டு போய் வச்சிருவோம். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே உமது வல்லமை எனக்கு தாங்க, உமது ஆவியானவர் பலத்தை எங்களுக்கு கொடுங்க, உமது வசனத்தை கேட்டு நடக்கிறதுக்கு எங்களுக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கேட்கும்போது ஆவியானவர் நம்ம கிட்ட வந்து நம்மளை வந்து பலப்படுத்துவார். அந்த வல்லமை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேதத்தின் வசனத்தின்படி நடப்போம். நம்ம நடக்கும்போது நம்ம அந்த வசனத்தை மற்றவங்ககிட்ட சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வாழ்க்கையிலும் நம்ம வெளிச்சத்தை கொடுப்போம். ஏன்னா நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகள். மக்கள் இருட்டில் தான் இருக்கிறாங்க, ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து அந்த வெளிச்சம் நம்ம வீட்டுக்கு இருக்கட்டும், நம்மளோட இருதயத்துக்கு இருக்கட்டும். அப்பதான் என்ன பண்ண முடியும், இந்த வெளிச்சத்தை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம போய் சொல்லவே தேவையில்லைங்க. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கோம். ரோட்டில் போகும்போது ஒரு ஹோட்டல்லேருந்து ஒரு செம வாசம் வருது, ஒரு பிரியாணி வாசம் வருதுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நம்ம மனசில் இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் டைம் இந்த வழியில் நம்ம போனோம்னா கண்டிப்பாக இந்த இடத்துல போய் நம்ம பிரியாணி சாப்பிடணும். அதே தாங்க நம்மளை பார்க்கிறவர்கள், என்னடா இது இவ்வளோ சந்தோஷம் சமாதானமாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்களேன்னு சொல்லி நம்மளை பார்க்குறவங்க என்னைக்காவது ஒரு நாள் நம்மகிட்ட வருவாங்க. நம்ம கண்டிப்பாக அப்போ என்ன பண்ணோம்னா இயேசு கிறிஸ்துவின் அன்பை நம்ம சொல்லலாம். நான் இன்னொரு வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். யோவான் பதினாலு பனிரெண்டு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரிகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிறவன் பெரிய கிரிகளை செய்வான். இல்லையா? நம்ம இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறோம், இயேசுவின் பிள்ளைகளா இருக்கிறோம். நம்ம தேவனுடைய வார்த்தையை கேட்டு நடத்தோம்னா இயேசு கிறிஸ்து என்ன அற்புதம் அடையாளம் செய்தாரோ அதை நம்மளால செய்ய முடியுங்க. நிறைய குடும்பத்தை நம்மளால கட்ட முடியும். நிறைய பிள்ளைகளை வந்து கடவுளிடத்துல கூட்டிட்டு வர முடியும். கடவுள் வந்து இயேசு கிறிஸ்து இந்த வாழ்ந்த காலத்துல பன்னிரெண்டு சீஷர்கள் எழுப்பினார். நம்மளும் அதே மாதிரிதான் கடவுள் கூட இருந்தோம்னா, கடவுள் சொல்றதை கேட்டோம்னா பன்னிரெண்டு இல்லைங்க, லட்சக்கணக்கான பிள்ளைகளை வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவத்துல கூட்டு வர முடியும். அதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதனால இன்னைக்கு நம்ம குருடரா இல்லாம வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறி வெளிச்சமாகிய இயேசு கிறிஸ்து நம்ம கையில பிடித்து கொண்டு நம்ம இருதயத்துல கொண்டு வந்து நம்ம வெளிச்சமாய் மாறி நம்மளை பின்பற்றுறவர்கள் இயேசுவை பின்பற்றி அவர்கள் ஒளியில் நடப்பதற்காக நம்ம இன்னைக்கு கடவுள்கிட்ட கேட்போம். அதற்கு முக்கியமா நமக்கு ஆவியானவர் துணை வேண்டும். ஆவியானவர் நம்ம இருதயத்துல கொண்டு வந்து அவர் சொல்றதை கேட்டு நம்ம நடக்கும்போது கண்டிப்பா நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறிடுவோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.